Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கிராமங்கள்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேலியில போற ஓனானை பிடிச்சி ஏன் வேட்டிக்குள்ள விடுற அப்படின்னு. ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனையில சம்பந்தமே இருக்காது, அவங்கள அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம இழுத்து விட்டு அவங்களால நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும். அது வந்து நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெயரை இழுத்து வசமா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காரு தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் அவர்கள். அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த சில நாட்களா நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் முறைகேடு நடந்திருக்கு, நிறைய பேர் வந்து முறைகேடா சேர்க்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு தேர்தல் ஆணையத்தையும் ஆளும் பாஜக அரசையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்திய அளவுல இதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு. இதற்கு தேர்தல் ஆணையமும் சரி பாஜகவும் சரி அவருக்கு வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய் திறக்கவில்லை? இதனால முறைகேடாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யக்கூடிய பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணை போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் முன் வச்சிருந்தாரு, ஒரு அறிக்கையாவே வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்க அப்படிலாம் துணை போகலங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்லை, ஆனா தமிழகத்துல ஆளும் திமுக அரசு போலி வாக்காளர்களை இணைக்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அந்த குற்றச்சாட்டை ஆதாரத்தோட வெளிப்படுத்தி இருக்காரு. அந்த வீடியோவை இப்ப நீங்க பாருங்க.
துரைமுருகன் அவருக்கு வயசு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வயசு இருக்கும். எண்பத்தி ஆறு வயசுல இப்படிப்பட்ட ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே ஆட்சியில் இருப்பது யார்? ஆட்சியில் இருக்கிறார்? திமுக தானே ஆட்சியில் இருக்குது. எங்க சத்தமா சொல்லுங்க. ஸ்டாலின் தானே முதலமைச்சர், துரைமுருகன் தானே அமைச்சர். இப்ப யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? திமுக தானே அதிகாரம் இருக்குது. அவர்களுடைய கீழ் தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய்த்துறை அதிகாரிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய உத்தரவின் பேரில் இந்த இருக்கிற அறிக்கை விட்ட அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆக வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் பணி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்படி நாமெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம், நாம் எப்படி போலி வாக்காளர் சேர்த்த முடியும்? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சோமோ அப்பொழுது அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. தேர்தலில் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்தவுடன் அவர் வெற்றி பெற முடியாது என்று எண்ணம் வந்து விட்டது. அதெல்லாம் தான் மடைமாற்றம் செய்வதற்காக இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திரு துரைமுருகன் அவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் தான் போலி வாக்காளரை சேர்ப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில, சென்னை மாநகராட்சியில இது ஆதாரத்தோட பேசுறேன். உண்மையிலேயே தில்லு திராணி தெம்பு இருந்தா இதற்கு துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்ல வேணும். நான் அவரை, அவர் வயதில் மூத்தவர், நாங்கள் மதிக்கிறோம். அதே வேளையில் தவறான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டால் கண்டிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதி, சென்னையில் ஆர்கே நகர் தொகுதி அம்மா போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி. அதுல மட்டுங்க இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கு நீக்கி இருக்கிறோம். கோர்ட்ல போட்டு பல முறை நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாடி நாங்கள் பல அதிகாரிகிட்ட கூறிய எங்களுடைய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரத்தில் புகார் கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலகத்தில் புகார் கொடுத்தோம். கண்டுக்கவே இல்லை, போலி வாக்காளர் நீக்கவே இல்லை. ஒரு தொகுதியில நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் முறையாக ஆதாரத்தோடு இவர்களெல்லாம் போலி வாக்காளர் என்று நீதிமன்றத்தில் கொடுத்து வாதாடி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் நீக்கி இருக்கிறோம். நீங்க பேசலாமா? ஒரு தொகுதியிலங்க, ஒரு தொகுதியில இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதுனா எப்படி இந்த ஆட்சியில போலி வாக்காளர் சேர்க்கிறார் என்பதை மக்கள் உணர வேண்டும். எல்லாம் நாங்க ரெக்கார்டோட வச்சிருக்கிறோம், ஆதாரத்தோட பேசுறோம். பெரம்பூர் தொகுதியில பன்னிரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் முறைகேட சேர்க்கப்பட்டிருந்து புகார் சொல்லி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதே போல டி நகர் சட்டமன்ற தொகுதியில பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் போலி வாக்குகளை சேர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். சென்னை மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெறுவது போலி வாக்காளரால் வெற்றி பெறுவது. இது உண்மைதானே? இது ரெக்கார்டோட கொடுக்கிறோம். இது வந்து ஆதாரபூர்வமா நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடா போய் போலி வாக்காளரை நாங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில், நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் வீடு வீடா சென்று போலி வாக்காளர்கள் இன்றைக்கு பெரம்பூர்லையும் இன்றைக்கு ஆர்கே நகர்லையும் இன்றைக்கு நீக்கப்படுகிற சூழ்நிலை வந்திருக்குது. பெரம்பூர்ல வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆர்கே ஆர்கே நகர்ல இன்றைக்கு இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கான்னு சொன்னா இது திமுக பித்தலாட்டம் தானே?
நீ திமுக வந்து மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி படுதோல்வி அடையும்.
நம்முடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டை நான் தான் காப்பாத்துறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு நான் தான், நான் முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு இவ்வளவு செழிப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அவருடைய கட்சிக்காரங்களையே அவரால் கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சிருக்காரு. இது போக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையில ஈடுபட்டதாக பல்வேறு நபர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கு, பல்வேறு புகார்கள் வந்திருக்கு அப்படின்னு ஒரு நம்பரை மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. ஆனா அதே நேரத்துல கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் கஞ்சா வச்சிருந்தாங்களோ அந்த நபர்களை விட நம்பர் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஸோ இதன் மூலமா என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கஞ்சா வச்சிருந்த நபர்கள்ல முக்காவாசி பேரு திமுகவினர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வச்சிருக்காரு. இது போக கட்சிக்காரங்களையே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியாத ஒருத்தர் எப்படி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கா காப்பாற்ற முடியும்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே இந்த போதைப் பொருட்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சரமாரியான விமர்சனங்களை வச்சிருக்காரு. அந்த வீடியோவும் நீங்க இப்ப பாத்துருங்க.
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது மாத காலம் உருண்டோடி விட்டது. நான் பல முறை ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுத்திருக்கிறேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன், சட்டமன்றத்தில் பல முறை பேசியிருக்கிறேன். போதைப் பொருள் கட்டுப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் இன்றைக்கு எளிதாக மக்களுக்கு கிடைத்திட்டு இருக்குது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று ஒரு ஆண்டு திமுக ஆட்சி ஏற்பட்டு அமைந்து ஒரே ஆண்டுக்கு பிறகு இதை எல்லாம் தெரிவித்தேன். எல்லா பகுதியிலும் நான் குறிப்பிட்டேன், எல்லா மீட்டிங்கிலும் நான் சொன்னேன். ஆனா இவர்கள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. இப்பொழுது இந்த போதை ஆசாமியால் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் சீண்டல், பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படித்தானே இருக்கு தமிழ்நாட்டில். நீங்க பத்திரிகையில பாருங்க, ஊடகத்துல பாருங்க, இந்த செய்தி தான் வெளியே வருது, வேற எந்த செய்தியும் கிடையாது. ஆக இந்த போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆட்சியாளர்களால் இது கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்று கருதுகிறேன். அப்ப காவல்துறை மானிய கோரிக்கை வந்தது. திரு ஸ்டாலின் தான் இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அப்பொழுது அவர் அந்த மானிய கோரிக்கையுடைய புத்தகத்தை எல்லா சட்டமன்றத்துக்கு கொடுத்தார். அந்த கொள்கை விளக்க குறிப்பில் இருபதாவது பக்கம் என்று கருதுகிறேன், ரெண்டாவது பேர்ல சொல்றாரு, அவர் குறிப்பிட்டது அவர் இருந்த இலாக்கா, அவரால் அங்கே சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மானிய கோரிக்கை புத்தகத்தில் பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக பிடிக்க கண்டறியப்பட்டது. பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். கைது செய்யப்பட்டு நூத்தி நாற்பத்தி எட்டு. மற்றவங்களாம் யாரு? கஞ்சா வச்சிருந்தா குற்றம் தானே. கண்டுபிடிச்சாச்சுன்னு சொன்ன பிறகு அவர்களை கைது செய்ய வேண்டியதான முறை, அதான சட்டம் சொல்லுது. மற்றவெல்லாம் திமுக காரன். அப்புறம் எங்க போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? நான் திருப்பி கேட்டேன், ஏங்க கண்டுபிடிச்சது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர்னு நீங்களே கொள்கை விளக்க குறிப்பில் கொடுத்திருக்கிறீங்க. கண்டுபிடிக்கப்பட்டது, அரெஸ்ட் பண்ணப்பட்டது, கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர்னா எஞ்சியவர்கள் என்ன செய்தீங்கன்னா பதிலே காணோம், பதிலே சொல்லல. ஏன்னா திரு ஸ்டாலின் தெளிவா சொல்றார், அவருடைய கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறார். ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது, நான் இரவில் கண்மூடி காலையில் கண் விழித்து பார்க்கின்ற பொழுது எங்க கட்சிக்காரரால் என்ன நடக்குமோ என்று பதறி போய் கண் விழிக்கிறேங்கிறார். யாரு? ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சியுடைய தலைவர். இப்படி இருந்தா நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும்? இப்படித்தான் நாடு இருக்கும். நாம சொல்லல, அவர் சொன்னதுதான் நான் திருப்பி சொல்றேன். இப்படிப்பட்ட ஆட்சியாளர் ஆள வேண்டுமா தமிழகத்துல? அவருடைய கட்சிக்காரன் அவருடைய கட்சிக்காரரையே அவர் கட்டுப்படுத்த முடியலன்னா இந்த நாட்டு மக்கள் நாட்டு மக்களிடையே இருக்கின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எப்படி இந்த முதலமைச்சர் கட்டுப்படுத்த முடியும்? திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் புடிச்சு கோர வச்சிருக்கிறார்.
ஸோ இப்படி தாங்க தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பயணம் மூலமா கொங்கு மண்டலம், அதாவது கோவை மாவட்டத்தில் ஆரம்பிச்சு அப்படியே டெல்டா பகுதிக்கு போன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ தென் மாவட்டங்கள் முழுக்க தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமா திமுக அரசில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் குறித்து மக்கள் கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில அவருக்கு அவ்வளவு ஆதரவு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு கேள்வி கேட்க கேட்க மக்களும் அதற்கான பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவகாரங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.